ஹாய், நம்ம இப்போ என்ன எதுக்காக மறுபடியும் இந்த வீடியோ இன்றைக்கி வேறு கலர் துணியில் நான் போட்டிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம இப்போ ஆன்லைன் கிளாஸ் ஈவினிங் நடந்துச்சு இல்லையா, அது வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்குது. ஒன்றரை ஒன்றே கால் மணி நேரத்துக்கு மேலே இருந்ததுனால அவ்வளோ பெரிய லென்த்தியான வீடியோ இருந்தால் நம்ம மறுபடியும் பார்க்குறதுக்கு நம்மளே டயர்டாக ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு இருக்கணும். அதனால் போன தவணை மாதிரி அளவெடுக்கிற வீடியோ எப்படி சொன்னோமோ அதே மாதிரி திருப்பி துணியில் வந்து மார்க் பண்ணுற வீடியோவை மறுபடியும் எடுக்கிறோம். அதனால தான் இப்போ மறுபடியும் வேறு ஒரு கிளாத்தில், அப்போ பச்சை கலர் கிளாத்தில் வெட்டினாங்க, இப்போ நான் வயலட் கலர் கிளாத் வச்சுருக்கேன். அதனால் அதை அப்படியே பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் ஒரு மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். அந்த ஒரு மீட்ரு கிளாத்து யார் யாருக்கெல்லாம் பத்தும் அப்படின்னா, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு சைஸ் உள்ளவங்கெல்லாம் தொண்ணூறு பாயிண்ட் எண்பத்தஞ்சு தொண்ணூறு பாயிண்ட்லேயே டெய்லர்ஸ் வந்து தச்சிருவாங்க. முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம், அதாவது முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு உள்ளவங்கெல்லாம் ஒரு மீட்ரு துணியில் தச்சிருவாங்க. முப்பத்தெட்டுக்கு மேலே நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறுங்கும்போது ஒன்றே கால் மீட்ரு எடுத்து கொடுத்தீங்கன்னா எந்த ஜாயிண்ட்டும் போடாமல் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம நான் சொல்கிறது வந்து நம்மளோட சுற்றளவை வச்சு நான் சொல்கிறேன். நம்ம ப்ளவுஸோட சுற்றளவு எடுத்தோம்ல, அதை வச்சு நம்ம இந்த சைஸுக்கு ஒன்றே கால் மீட்ரு துணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். எதுவும் ஜாயிண்ட் போட தேவையில்லை, ஃப்ரீயாக தைக்கலாம். அந்த பட்டி பீஸ் எதுவும் ஜாயின் பண்ண தேவை வராது. உங்கள் அடிஷ்னல் பீஸ் இதுலேயே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு மீட்ரு துணியை எடுத்திருக்கோம். அதில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு மீட்ரு துணி ஃபுல் பாருங்கள், ஒரு மீட்ரு துணி. இந்த ஒரு மீட்ரு துணியை அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறேன். இப்படி ஃபோல்ட் பண்ணால் கரெக்டாக கரெக்டாக மார்க் பண்ணி நான் உட்காந்து நம்ம நம்ம துணி நம்ம எந்த சைடு உட்காந்துருக்கோமோ அந்த பக்கம் மடிப்பு பகுதி இருக்கணும். இந்த மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பகுதி அந்த பக்கம் இருக்கணும். நம்ம இருக்கவங்க நம்ம ஆள் பக்கம்தான் இந்த மடிப்பு பகுதி வரணும், சரிங்களா? இந்த மாதிரி ப்ளவுஸை போட்டுக்கலாம். இப்போ இந்த கார்னர் வந்து சரிசமமாக தான் இருக்குது எனக்கு. நான் அதை அப்படியே மடித்து தான் தைக்க போகிறேன். அதனால் நான் கட் பண்ணல. உங்களுக்கு ஏறக்குறைய இருந்தால், அதாவது பீஸ் கட் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணுவாங்க, அதனால் இதை சரிசமமாக இருக்கான்னு வெட்டிக்கோங்க, வெட்டி விட்ருங்க. அது எனக்கு அது சமமாக தான் இருக்குது. இப்போ வந்து கீழே நம்ம மடிச்சடிப்போம்ல, அப்படி ப்ளவுஸை இப்படி மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டு இன்ச்சு நான் மடிச்சு அடிக்கிறதுக்காக மார்க் பண்ணுறேன். அந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு இந்த துணியில் அங்கங்கே ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க.
ஒரு கோடு போட்டாச்சு. இது மடிச்சடிக்கிறதுக்கான பீஸ். நம்ம எங்கே வச்சு பார்த்தாலும் நமக்கு அந்த ரெண்டு இன்ச்சு வரணும் இப்படி. சரிங்களா? அந்த ரெண்டு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணணும். இப்போது நம்ம உயரம், ப்ளவுஸோட உயரம், நான் இந்த ப்ளவுஸுக்கு இந்த ப்ளவுஸோட உயரம் நான் அன்றைக்கி அளவு எடுக்கும்போது உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் பதினஞ்சு உயரம் இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த மார்க்கில் பதினஞ்சு வச்சுக்கணும். இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கோட்டு மேலே பதினஞ்சு வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணுங்க. இது ரெடி அளவு ப்ளவுஸோட ரெ தச்சு முடித்ததுக்கப்புறம் இது உள்ள இந்த இந்த துணி வந்து மடித்து தைச்சிருவோம். இது மேலே ரெடி அளவு பதினஞ்சு. அதே மாதிரி பதினஞ்சு இங்கேயும் பார்த்துக்கோங்க, இங்கேயும் பதினஞ்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு மார்க் கோடு போட்டுக்கலாம். இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு, ஜாயிண்ட் தையலுக்காக இந்த அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். சரிங்களா? இப்போது இங்கே நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் இடம் விட்டுட்டோம், ரெண்டு இன்ச். இந்த ரெண்டு இன்ச்சு இங்கே இடம் விட்டுருக்கோம், இங்கே தையலுக்காக இடம் விட்டுருக்கோம். ஸோ நம்ம உயரம் எல்லாம் சரியாக இருக்குது. அடுத்ததான் நம்ம கழுத்து அகலம். கழுத்து அகலம் நான் நாலு இன்ச்சு வச்சேன். இப்போ நீங்கள் நாலு இன்ச்சுங்கிறது பாருங்கள், இந்த நாலு இன்ச் நாலு இன்ச்சு எப்படி வந்துச்சு உங்களுக்கு அந்த வீடியோ நீங்கள் முன்னாடி நம்ம ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கிற வீடியோ பார்த்தா தெரியும். நான் இப்போ அளவு ப்ளவுஸை காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த கழுத்தை ப்ளவுஸை வந்து நல்லா விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விடணும். அப்படி இந்த ரவுண்டெல்லாம் இல்லாமல் அப்படி சுருக்கம்லாம் அப்படி இப்படியெல்லாம் சுருக்கக்கூடாது. இப்படி நல்லா நெரிச்சு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணி இந்த you round கரெக்டாக தெரியுதுங்களா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் இப்படி கரெக்டாக ப்ளவுஸை வச்சுட்டு இந்த இன்ச்சிலேருந்து இங்கே பாருங்கள், எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு இருக்குங்களா? அந்த எட்டில் பாதி நாலு, அந்த நாலை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். சரிங்களா? நாலு இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து இப்போது பின்கழுத்து உயரம், பின்கழுத்து உயரம் நம்ம எவ்வளோ மார்க் பண்ணோம்? பின்கழுத்து உயரம் நான் எட்டு மார்க் பண்ணேன். பின்கழுத்து உயரம் எட்டு இன்ச், இங்கேருந்து எட்டு இன்ச். சரிங்களா? எட்டு இன்ச். இங்கேருந்து அதே மாதிரி அந்த நம்ம கழுத்து அகலம் இங்கே வச்சுருக்கோம்ல நாலு இன்ச்சு, அந்த நாலு இன்ச்சு இங்கே அதே மாதிரி இருக்கும். அப்போ தான் கரெக்டாக வரும் அந்த நாலு இன்ச்.
இப்போ ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கே இந்த இது கோடு போட்டாச்சுங்களா? இப்போது நம்ம பேக் நெக். ஓகே, இப்போ நான் வந்து you neck வேணும் எனக்கு. You neck வேணும்னா நான் இதை ஒரு கோட்டு மேலே வந்து அந்த பெண்டு மட்டும்தான் வளையும் யூக்கு. அதனால் நான் இப்படியே வந்து இந்த you neck கொண்டு வரேன், you neck கொண்டு வரேன். இப்போ உங்களுக்கு ரவுண்டாக வேணும் அப்படின்னா இங்கேருந்து இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் ஒரு இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்க. ஒரு புள்ளி தான் வைக்கணும், கோடு மாதிரி போட்டால் தெரியாது. ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. ஒரு இன்ச் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இப்படி வரும், இப்படி வரும். அப்போ இது ரவுண்டு. இன்னும் டீப்பாக கொஞ்சம் அகலமான கழுத்து வேணும் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்க. ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணால் நம்மளோட ப்ளவுஸ் வந்து இங்கேருந்து வரும். இப்போ இப்படி இப்படி வரும். அப்போ கழுத்து இன்னும் அகலமாகும். சரிங்களா? அதனால தான் நான் வந்து எனக்கு யூ தான் தேவை, நான் யூ வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு ரவுண்டு வேணும்னா ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி வரைஞ்சிங்கன்னா ரவுண்டு வந்துடும். இன்னும் கொஞ்சம் அகலமாக வட்டமாக இன்னும் பெருசாக அகலக்கழுத்து வேணும்னா ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி வெட்டினீங்கன்னா இப்படி வந்துடும். இது இந்த இடம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இது வந்து பேக் நெக். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து பாக்கழுத்து வேணும்னா இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்ட மாதிரியே ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி இப்படி துணி கொடுத்து நம்ம உள்ளே எம்பிங் பண்ண போகிறோம்ல, இப்படி உள்ளே லேசாக உள்ளே தள்ளி கோட்டுக்கு உள் பக்கமாக ஒரு கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே பா பாக்கழுத்து வேணுங்கிறவங்க. இவ்வளோ தான் இது ரவுண்டு பாவுக்காக. அடுத்தபடியாக நம்ம ஆம் கழுத்து ஷோல்டர் ஷோல்டர் என்னோட இதில் எவ்வளோ இருந்துச்சு நம்ம அளவு எடுத்ததில் ரெண்டே முக்கால் இன்ச்சு இருந்துச்சு. நான் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விடுறேன். இப்போ மூணு இன்ச் தையலுக்காக அரை இன்ச்சு விடுறேன், மூணு இன்ச். சரிங்களா? இப்போது இங்கே நான் வந்து ஷோல்டர் இப்போ மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த பாடி சுற்றளவு, அதாவது மார்பகத்தோட சுற்றளவு, மார்பு பகுதி வேணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை நல்லா கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. பாடியோட சுற்றளவு நம்ம எவ்வளோ எடுத்தோம், நான் இந்த இந்த ப்ளவுஸோட சுற்றளவு நான் எவ்வளோ எடுத்தேன், நாற்பத்தி நாலு எடுத்திருக்கேன். சுற்றளவு நாற்பத்தி நாலுன்னு. அப்போ நாற்பத்தி நாலில் பாதி எடுத்துக்கோங்க. நான் கால்குலேட்டர்லாம் வேண்டாம், இப்படி பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதை டக்குன்னு மனக்கணக்கு போடுறவங்க கால்குலேட்டர்லாம் வச்சுக்கோங்க, இப்படி பார்த்துக்கோங்க. நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டோட ஒரு ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க, இருபத்தி மூன்றரை. அந்த இருபத்தி மூன்றைய இந்த இருபத்தி மூன்றை பாதி ஆக்கிக்கோங்க. இருபத்தி மூன்றையில் பாதி பதினொன்னே முக்கால், நான் பன்னெண்டுன்னே வச்சுக்கிறேன். சரிங்களா? பன்னெண்டு இன்ச், பன்னெண்டு இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணுறேன். அந்த ஒன்றரை இன்ச்சு நீங்கள் ஏன் ப்ளஸ் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். நான் இப்போ நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் அந்த ஒன்றையை நீங்கள் ஏன் ப்ளஸ் ப கூட்டுறீங்க ப்ளஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம ப்ளவுஸை வந்து சைடெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஊக்கு மாட்டுவோம் பாருங்களா, அப்போ இழுவை கொடுக்கணும். அப்போ அந்த முதுகு வந்து நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம கொடுக்கும்போது அது இழுத்து கொடுக்கும் சட்டையை. அப்போ நம்ம ஃப்ரீயாக பட்டன் போடுறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்கு தான் அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ அந்த பன்னெண்டு இன்ச்சு வச்சாச்சு. அதிலிருந்து நான் தையலுக்காக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். இது நமக்கு இது ரெடி அளவு, இது மார்பகத்தோட சுற்றளவு. நான் இங்கே ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போது இங்கேருந்து ஆம்கோல் பார்ப்போம். இப்போ நம்மளோட ப்ளவுஸை எடுத்துக்கோங்க, அளவு ப்ளவுஸை. அளவு ப்ளவுஸை எடுக்கும்போது இங்கேருந்து பாருங்கள், கீழே ரெடி அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து இந்த கை ஜாயிண்டாக இருக்குல்ல, இந்த கை ஜாயிண்டாக பாருங்கள், எட்டரை இன்ச் இருக்குது. எட்டரை இருக்கா தெரியுதுங்களா? கீழேருந்து இடுப்பு சுற்றளவு அடி பகுதியிலேருந்து கையை நம்ம ஜாயின் பண்ணியிருக்க ஆம்கோல் அக்குள் பகுதி அது வரைக்கும் எட்டரை இன்ச். அந்த எட்டரையை நான் இங்கே மார்க் பண்ணி பார்த்தீங்களா, பன்னெண்டு, அந்த இடத்துல இருந்து வச்சுக்கோங்க. பன்னெண்டுலேருந்து எட்டரை, பன்னெண்டுலேருந்து எட்டரை. ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு கணக்கு இருக்குது. நான் இது வந்து உங்களுக்கு புதுசு, முதல் முதல் பேசிக்காக நாங்கள் கற்றுக்குறோங்கிறதுக்காக நான் இந்த அளவு வச்சு நம்ம சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு வேணும்னு நம்ம தையலுக்கு இப்போ ஏழு இன்ச்சு நம்ம குடஞ்சி வெட்டும்போது சரியாக வந்துடும். இருந்தாலும் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காகன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அப்படியே ஒரு கோடு போட்டுக்க. இதுதான் ரெடி ஆகும். இது வந்து மார்பு சுற்றளவு. சரியா? இருந்து பன்னெண்டு இருக்கணும். நம்ம இப்படி கழுத்துக்கிட்ட வச்சு இங்கேருந்து பார்க்கும்போதும் அந்த பன்னெண்டு இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ டோட்டல் ப்ளவுஸோட இந்த அடிப்பகுதி தைச்சது இந்த கால்லாம் விட்டுருங்க, ரெடி ஒரு கோடு போட்டுருக்கு. இதுதான் ரெடி ஆகும். இது வந்து மார்பு சுற்றளவு. சரியா?
இருந்து பன்னெண்டு இருக்கணும். நம்ம இப்படி கழுத்துக்கிட்ட வச்சு இங்கேருந்து பார்க்கும்போதும் அந்த பன்னெண்டு இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ டோட்டல் ப்ளவுஸோட இந்த அடிப்பகுதி தைச்சது இந்த கால்லாம் விட்டுருங்க. ரெடி அளவு என்ன? பதினஞ்சு. டோ ப்ளவுஸோட டோட்டல் உயரம் என்ன? பதினஞ்சு. நம்ம பதினஞ்சில் இது வந்து பதினஞ்சு இன்ச்சுங்களா? ரெடி உயரம் பதினஞ்சு இருக்குங்களா? இப்போ இதில் நம்ம எட்டரை இங்கே எடுத்துட்டோம். எட்டரை எடுத்துட்டோமா? எட்டரையை வந்து லெஸ் பண்ணிட்டோம். அப்போ எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறரை இருக்குங்களா? இப்போது பதினஞ்சில் எட்டரை போச்சுன்னா எவ்வளோ? அதை இங்கே வச்சுக்கோங்க. எட்டரை போச்சுன்னா எவ்வளோ? ஆறரை. ஆறரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணி இந்த மடிச்சதுக்கு இடம் இருக்குல்ல, அங்கேருந்து ஆறரை ஆறரை. அப்போ இதை பாக்ஸ் பண்ணிக்க. இந்த ஸ்கேலை நான் இப்போ எதுக்காக இப்போ திருப்பி வச்சேன்னா, இந்த ஸ்கேலை பாருங்கள், இப்படி கனமான இருக்க பகுதியில் போடும்போது உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த இலைவா ஒரு பக்கம் சரிவாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் போடுங்க. நம்ம பக்கம் வச்சு இப்படி போடணும். இங்கே வச்சு இப்படி போடக்கூடாது. இங்கே வச்சு இப்படி போட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வரும். இப்படி போடணும். இப்படி போட்டு இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த எட்டரை இன்ச் தையலுக்காக வச்சுருக்கோம்ல, அதிலேருந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிட்டீங்களா? கரெக்டாக இருக்கும். இது ஒன்றரை இன்ச்சு இங்கே. இதை நம்ம இந்த இடத்துக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இது ஒன்றரை இன்ச்சு இங்கே தையலுக்காக விட்டுருக்கோம். ஒரு ஸ்கேலோட அளவு ஒன்றரை இன்ச்சு தான். அந்த ஒன்றரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட சுற்றளவு. இதை அப்படியே பாக்ஸ் பண்ணி சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்கான்னா அந்த வீடியோவை மறுபடியும் ரன் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன். டோட்டல் இன்ச்சு வந்து நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டையோட இருபத்தி ரெண்டோட ஒன்றை கூட்டு ஒன்றரை இன்ச்சு கூட்டினோன்னா இருபத்தி மூன்றரை. ஒன்றரை இன்ச் எதுக்காக கூட்டுறோம்? நம்ம அந்த ப்ளவுஸை வந்து அந்த ஊக்குப்பட்டி அந்த ஃப்ரண்ட்டு பட்டனை வந்து இழுத்து கொடுக்குறோம்ல, அப்படி நம்ம பிடிச்சி போடும்போது அது கரெக்டாக மாட்டணும், அந்த இழுவை கொடுக்கணும். அந்த இழுவை கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அந்த இருபத்தி மூன்றரை இருபத்தி மூன்றையில் பாதி வச்சுக்கோங்க. இருபத்தி மூன்றில் பாதி எனக்கு வந்து இது கொஞ்சம் இப்படி இப்போ ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு பன்னெண்டு பதினொன்னே முக்கால் வருது. நான் பன்னெண்டுன்னே வச்சுக்கிறேன். பன்னெண்டு, அப்போ பன்னெண்டை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். பன்னெண்டை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். சரிங்களா? இப்போது நம்ம இங்கே வந்து நம்ம இந்த சட்டையிலேருந்து அளவெடுத்து சட்டையோட கீழ் பக்கத்துலேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் இங்கே இந்த இந்த டிஸ்டன்ஸை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். அந்த பன்னெண்டுலேருந்து வச்சுருக்கேன். இந்த ஒன்றரைக்கு போகாதீங்க. இந்த பன்னெண்டுலேருந்து மேலே எட்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த எட்டரை இருந்துச்சு இதோட அளவு, அந்த எட்டரையை வச்சுருக்கேன். டோட்டல் பதினஞ்சு, பதினஞ்சில் எட்டரையை மைனஸ் பண்ணிங்கன்னா ஆறரை இன்ச்சு தான் நம்ம ஆம்கோலோட இதுக்கு வச்சுருக்கேன். ஓகே, புரிஞ்சுதுங்களா? இப்போ அடுத்து நம்ம இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் ஒன்றே கால் இன்ச்சு இந்த ஆம்கோல் வளைவுக்கு மார்க் பண்ணிக்கணும். ஒன்றே கால் இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ரொம்ப சின்ன ப்ளவுஸு இருபத்தெட்டு அப்படி அப்படி இருபத்தெட்டுக்குள்ளே அப்படிலாம் இருந்தால் ஒன்று போதும். இது இந்த நாற்பத்தி நாலுங்கும் போது நான் ஒன்றே கால் வச்சுக்கிறேன். சரிங்களா? அந்த ஆளை பார்க்கும்போது தெரியும் அவங்க சின்ன உடம்பா இருக்காங்களா பெரிய உடம்பா இருக்காங்களான்னு. அதை பார்த்து நம்ம அந்த ஒன்று ஒன்றே கால் வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒன்றே கால் வைக்கிறேன். சரிங்களா? இங்கேருந்து நான் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். இங்கேருந்து இங்கே ரெண்டு இன்ச். சும்மா ரஃப்பாகவே வரைஞ்சிருவாங்க, நான் உங்களுக்கு அளவுக்காக சொல்கிறேன். இங்கேருந்து இங்கே ரெண்டு இன்ச். இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள் ப்ளவுஸில் இங்கேருந்து இந்த இங்கே இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் வரும்போது ஸ்ட்ரைட்டாக தான் வரும் தையல். இங்கேருந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக தான் தையல் வருது. அதுக்காக ரெண்டு இன்ச். சரிங்களா? இப்போ கழுத்து அகலம் நம்ம நாலு வச்சோம்ல, இந்த கழுத்து அகலம் நாலுங்கிறது நம்ம இங்கே செயின் போட்டிருக்கோம்ல, இந்த செயின்லேருந்து இங்கே உடம்பு எவ்வளோ தெரியுது அந்த லென்த்து தான் இந்த கழுத்து அகலமாக வருது. புதுசாக சொல்கிறவங்களுக்காக புரியுறதுக்காக சொல்கிறேன். இந்த உடம்பு தெரிகிற செயின்லேருந்து உடம்பு தெரிகிற இடம் ப்ளவுஸோட அந்த ஆம்கோல் இங்கே டச் ஆகுதுலேயே, அந்த செயின்லேருந்து இந்த இடம் த டச் ஆகுதுல, இதுதான் இந்த கேப்பு தான் இங்கே வச்சுருக்கோம். இது ஷோல்டரோட அளவு இது. அப்புறம் அந்த கைக்குள்ளே போகிறது அதுக்கு தான் இந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுருக்கேன். இது இந்த ரெண்டு இன்ச்சுங்கிறது இங்கே தையல் இங்கேருந்து இங்கே வர வரைக்கும் தையல் வச்சுருக்கேன், அதுக்கு வச்சுருக்கேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணால் இந்த இடம் வந்துச்சுங்களா, இதை அப்படியே மார்க் பண்ணி இதை அப்படியே கொண்டு வாங்க. இதை அப்படியே கொண்டு வந்து இந்த டாட்டில் போய் இங்கே மார்க் பண்ணிடு, அவ்வளோதான். இதுக்கு ஆம்கோல் ஸ்கேல்னு விற்கும், அதை வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மீட் இந்த பாயிண்ட்டை தொடுற மாதிரி வச்சு கரெக்டாக அளவாக வெட்டுறதுக்கு அது வரும். நம்ம அப்படி ரஃப்பாக அப்படி ஒரு கோடு போட்டுருவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? எப்போ ஏதாவது டவுட்டு இருந்தால் நீங்கள் வந்து அந்த திருப்பி அந்த வீடியோவை ஒருக்கா ரிவைண்ட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரண்ட்லேருந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ வந்து நான் எனக்கு வந்து நான் இப்போ கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். எல்லா அளவும் சொல்லிட்டோங்களா? கழுத்தகலம், ஷோல்டர், உயரம், அப்புறம் ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கோம். இந்த பாடி பா மார்பு சுற்றளவு பன்னெண்டுக்கு, அப்புறம் ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். இங்கேருந்து ஆம்கோல் அளவு, ஆம்கோல் சைஸ் பார்த்துருக்கோம். நம்ம ப்ளவுஸில் அளவு எடுத்து கீழேருந்து ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்து அந்த மார்க் இங்கே பண்ணியிருக்கோம். அந்த டோட்டல் உயரத்தில் இந்த இந்த உயரத்தை லெஸ் பண்ணால் ஆறரை, அந்த ஆறரையை தான் நம்ம இங்கே வச்சுருக்கோம். மேலேருந்து இங்கே ரெண்டு ரெண்டு இன்ச்சு அளவு எடுத்திருக்கு. இந்த பக்கத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு அளவு எடுத்திருக்கோம். இந்த கார்னர்லேருந்து வளைவு ஆம்கோல் வளைவுக்காக ஒன்றே கால் இன்ச் எடுத்திருக்கோம். அதை அப்படியே மூணு புள்ளியும் சேர்த்து கோடு போட்டாச்சு. இப்போ பேக் பார்ட், ப்ளவுஸோட பேக் பார்ட் முடிஞ்சது. நம்ம இப்போ கட் பண்ணலாம். இப்போ கட் பண்ணும்போது இந்த படத்துக்கு மேலேயே வெட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம துணி கொடுத்து உள்ளே திருப்பும்போது இன்னும் கழுத்து அகலமாயிரும். இதே அளவு அப்படியே வேணும்னா நம்ம படம் வரைஞ்சிருக்கிறதுக்கு உள்ளே ஒரு இன்ச்சு லேசாக இப்படி ஒரு இன்ச்சு உள்ளே இப்படி வெட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். உள்ளே ஒரு ஒரு கால் இன்ச்சு உள்ளே படம் வெட்டினீங்கன்னா அப்போ நம்ம துணி கொடுத்து மடிக்கும்போது கழுத்து வந்து விரிஞ்சிக்காது. அதனால தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். இப்போ நான் இந்த கழு இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா எட்டு இன்ச்சு நான் இறக்கியிருக்கேன். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நாலு இன்ச்சு போதும், மூன்றரைக்கு போதும், அஞ்சு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அஞ்சு கொடுக்கும்போது இந்த இடம் வந்து விரிவுபடுத்தாது. அப்போ என்ன பண்ணணும்னா ஷோல்டரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். இது பேசிக் நான் சொல்கிறேன். எட்டு இன்ச்சுங்கிறதுனால நான் இந்த கொடுத்துருக்கேன், இந்த இழுவை கொடுக்குறதுக்காக அதை கொடுத்துருக்கேன். நம்ம இங்கே அஞ்சு இன்ச்செல்லாம் வைக்கும்போது இங்கே ஷோல்டரை கொஞ்சம் இன்க்ரீ ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு அது அப்படியே கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். இப்போ நான் வெட் கட் பண்ணுறேன். இந்த டாட் டாட்டாக போட்டிருக்கேன்ல, உள்ளே தள்ளி ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி அதில் கட் பண்ணுறேன். மேலே தையலுக்கு இடம் விட்ருக்கோம்ல, அந்த கோடு வரைக்கும் கட் பண்ணணும். ஓகேவா? இந்த கோடு வரைக்கும் கட் பண்ணணும். அப்புறம் இங்கே கேமராக்காக நான் துணியை உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். நீங்கள் ஆம்கோலுக்கு அப்படி உள்ளே தள்ளி வெட்டணும்னு இல்லை, ஆம்கோலுக்கு நம்ம அப்படியே அந்த கோட்டு மேலேயே வெட்டிக்கலாம். கீழே வரைக்கும் ஃபுல்லாக, ஏன்னா ரெண்டு இன்ச்சு மடித்து தைக்கிறோன்னா கீழே வரைக்கும் ஃபுல்லாக, அவ்வளோதான். இப்போ நமக்கு ப்ளவுஸோட பேக் பார்ட் ரெடி. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. தைக்கிறதுக்கு முன்னாடி ஒருக்க வீடியோவை ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பழகுவோம், நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி பழகிக்கலாம். Okay, bye.